கடவுளால் படைக்கப்பட்ட நாம் ஒவ்வொருவரும் வாழ்வில் மாற்றத்தை காண வேண்டும் என்று நினைக்கிறோம். அதுவும் நாம் மாற வேண்டும் என்று நினைப்பதில்லை. நம்மை சுற்றியுள்ள நபர்களும் உறவுகளும் சமூகமும் மாற வேண்டும் என ஆசைப்படுகிறோம். ஆனால் அது சாத்தியப்படுமா என்பதுதான் இங்கு கேள்விக்குறியாக இருக்கிறது. பல ஆண்டுகளாக ஒரு பணித்தளத்தில் ஒருவர் பணிபுரிகிறார் என்று வைத்துக் கொள்வோம். அவருக்கு கொடுக்கப்பட்டிருப்பதோ முக்கியமான பொறுப்பு. பல வருடங்களாக அந்த பொறுப்பை சரிவரச் செய்யாத அவர் திடீரென அதனை நன்றாகச் செய்ய வேண்டும் என்று எதிர்பார்த்தால் அது சாத்தியமா? உடனடியாக அவரில் மாற்றத்தை எப்படி ஏற்படுத்த முடியும்? இப்படியாக மாற்றத்தை எதிர்பார்த்து ஏமாறும் நபர்களாக நாம் இருப்பதை விடுத்து நம்மில் மாற்றத்தை ஏற்படுத்துவோம். அதுவே நம் வாழ்விற்கு வளம் சேர்க்கும் என்பதையும் உணர்ந்து கொள்வோம். நாம் நினைப்பது போல மற்றவர்கள் மாறவில்லை என்றால் நமது மன அமைதிதானே கெடுகிறது. அதோடு சேர்ந்து நமது மகிழ்ச்சியும் தொலைந்து போகிறது தானே. அப்படி நமது மகிழ்ச்சியை தொலைப்பதற்கு நாம் என்ன முட்டாள்களா என்று நம்மை கேட்டு பார்ப்போம். நாய் வாலை எப்படி நிமிர்த்த முடியாதோ அதே போல நாம் விரும்புவது போல மற்றவர்களை மாற்றுவது இயல்பான காரியம் அல்ல என்பதை புரிந்து கொள்வோம். எல்லோரையும் மாற்ற வேண்டும் என்று நினைத்து அனுதினம் புலம்புவதையும் முணுமுணுப்பதையும் தவிர்த்து நம் மன அமைதியை இழக்காமல் பார்த்து கொள்வோம். அதுவே நமக்கு நிலையான மகிழ்ச்சியை கொடுக்கும் என்பதையும் புரிந்து கொள்வோம்.